Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth அவர் என்ன பண்ணாலும் வந்து அது தலைப்பு செய்தியாகவும் அதே நேரத்தில் அதில் ஒரு சர்ச்சையும் வந்து கிளம்புறது வழக்கமாக ஆயிடுச்சு. இப்போ என்ன சர்ச்சை அப்படிங்கிறீங்களா? இன்றைக்கி பொங்கல். இந்த ஒவ்வொரு ஆண்டின் ஒவ்வொரு விசேஷ தினத்தன்றும் தன்னுடைய ரசிகர்களை Rajinikanth சந்தித்து அவர்களுக்கு வாழ்த்து சொல்வது, வாழ்த்து பெறுவது ஒரு வழக்கம். முன்பெல்லாம் வந்து எப்படின்னா 80களின் இறுதி அல்லது 90களின் தொடக்கம் வரைக்கும் Rajinikanth அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய ரசிகர்களை தன்னுடைய இல்லத்தில் சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொள்வதை வழக்கமாக வச்சிருந்தார். அதே போல் ஒவ்வொரு பிறந்தநாளின் போதும் தவறாமல் ரசிகர்களை சந்திப்பார். வார வாரம், அதாவது சனிக்கிழமை மட்டும் ரசிகர்களுக்காக ஒதுக்கிடுவார். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை போயஸ் கார்டனில் ரஜினி சார் வீட்டுக்கு போனால் அவர் கூட நின்று படம் எடுத்துக்கிட்டு அல்லது அவர்கிட்ட பேசிட்டு அவர் வீட்டு அந்த வீட்டு வாசப்படி இருக்கு இல்லையா, அந்த இடத்துலயே நின்று புகைப்படம் எடுத்துக்கிட்டு வருவாங்க. அவங்க வந்த வேகத்திலே அந்த படங்கள் அவங்க அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். அல்லது அங்கே உரிய அந்த புகைப்பட கலைஞர்கிட்ட வந்து நம்ம உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கேற்ற அந்த வாய்ப்பை வந்து Rajinikanth அவர்கள் ஏற்படுத்தி வச்சிருந்தார். இந்த சிஸ்டமேட்டிக்கான இந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து இப்போ வரைக்கும் கூட தொடருதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவர் ரசிகர்கள் மேலே வந்து ஒரு தனி அக்கறை காட்டுவார் எப்பயுமே. ஒரு கட்டத்தில் என்னாச்சுன்னா, வருகிற ரசிகர்கள் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. அளவு கடந்து, அதாவது ரசிகர் மன்றம் பெருகிடுச்சு, வருகிற ரசிகர்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாயிட்டதுனால இந்த வீட்டை சுற்றி இருக்கிற அக்கம் பக்கம் வீட்டாருக்கு வந்து தொந்தரவாயிடுமே அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்ணாருன்னா, இனி வந்து நம்ம இந்த பிறந்த நாள் அல்லது விசேஷ நாட்களில் அவர்களை சந்திப்பதை கூடுமானவரை தவிர்த்தார். குறிப்பாக பிறந்த நாள் அன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து போயஸ் கார்டனில் திரண்டுருவாங்க. ஆயிரக்கணக்குன்றது ரொம்ப கம்மி நான் சொல்கிறது. பல ஆயிரம் மக்கள் வந்து அங்கே Rajinikanth ஓட அந்த வீட்டு வாசல்ல இருந்து அந்த அவருடைய இல்லத்துக்கு உள் அந்த திரும்புவதுலையே கத்தீட்ரல் ரோட்லேருந்து உள்ளே திரும்புகிற அந்த சாலை வரைக்கும் வந்து கியூ நிற்கும். இதை நான் பல முறை பார்த்துருக்கேன். அதனால் இது பலருக்கும் அசௌகரியத்தை கொடுக்கும். குறிப்பாக வந்து அதே ஏரியாவில் தான் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள். அந்த டைமில் அப்போ தான் வந்து அவங்க முதல்வராக பதவியேற்கிற அந்த டைம், அது வரைக்கும் அந்த கியூ வந்தது, கூட்டங்கள் வந்தது, அவர் பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். இதன் பிறகு இந்த மாதிரி அவர் சிஎம், அதே போல் இந்த கூட்டம் கூடுச்சுன்னா பாதுகாப்பு காரணம், கெடுபிடி இப்படி நிறைய இருக்கும். அதனால் எதுக்கு தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களை சந்திப்பதையே வந்து அவர் தவிர்த்துட்டார். அதே போல் பிறந்த நாளைக்கு ஒரு நாள் முன்னாடியே வந்து அவர் ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்துருவார். நான் வந்து ஊரில் இல்லை, நான் வந்து என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நான் யாருக்கும் தெரியாத எங்கேயாவது ஒரு இடத்துல நான் இருப்பேன், அதனால் என்னை தேடி இங்கே சென்னைக்கோ போயஸ் கார்டனுக்கோ வராதிங்க, எல்லாரும் வந்து அவங்க இடத்துல இருந்து என்னை வாழ்த்துனா போதும் அப்படி வந்து ரஜினி சொல்கிறத வழக்கமாக்கிட்டாரு. பல ஆண்டுகள் அது வந்து தொடர்ந்தது. அதன் பிறகு வந்து இந்த 2010க்கு பிறகுதான் வந்து திரும்ப ரசிகர்களை வந்து அவர் அதிகமாக சந்திக்க ஆரம்பித்தார். குறிப்பாக வந்து இந்த சிவாஜி பட வெளியீட்டுக்கு பிறகு ரசிகர்களை அவர் சந்திக்கிறது அதிகமாயிடுச்சு. 2011 அவர் உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டு வந்த பிறகு ரசிகர்கள் தனக்காகப்பட்ட சிரமங்கள், அவரை பார்க்கறதுக்கு அவங்க எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுறாங்க, இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ரஜினி சார் வந்து சரி ஒவ்வொரு விசேஷத்தின் போதும் ரசிகர்களை பார்த்து வாழ்த்து சொல்லலாம் அல்லது அவர்கள் சொல்கிற வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி ரசிகர்களை சந்திக்க ஆரம்பித்தார். சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது புத்தாண்டு, பொங்கல் அல்லது தமிழ் புத்தாண்டு, தீபாவளி, புத்தாண்டு பிறப்பு, இப்படி அவருடைய பிறந்த நாள், பொதுவாக அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து அவர் இருக்க மாட்டார். இந்த மாதிரியான விசேஷ நாட்களில் அவர் தொடர்ந்து வந்து ரசிகர்களை பார்க்குறாரு, அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறார். இந்த ஆண்டு பொங்கல் அன்னைக்கு ரசிகர்களை வந்து அவர் சந்திச்சார், எல்லாருக்கும் வாழ்த்து சொன்னார். நேர்மையாக இருங்க, ஒழுக்கமாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் உயரலாம்னு சொல்லிட்டு அறிவுரையும் கொடுத்தார். மக்கள் ரசிகர்கள் வந்து அவரை பார்த்த சந்தோஷத்தை வந்து பொங்கல் அன்னைக்கு தலைவர் தரிசனம் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த மகிழ்ச்சியில் ஒரு சிறு கல் எடுத்து வீசியது போல ஒரு சம்பவமும் நடந்தது. ரஜினி சார் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி அங்கே கூடியிருந்த ரசிகர்களை சத்தம் போட்டார். பார்த்து அவங்களோட விவாதத்தில் ஈடுபட்டார். இங்கே வந்து வெளியே இவ்வளோ கூச்சல் போடுறீங்க, சத்தம் எழுப்புறீங்க, அது எங்களுக்கு தொந்தரவாக இருக்குது, நல்ல நாள் அதுவுமா எங்களால் சாமி கும்பிட முடியல அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அவங்க பேசுனதை கேட்க முடிஞ்சது. அந்த அதாவது வீட்டுக்கு முன்னாடி நிறைய சத்தம் கேட்குது, அது தனக்கு தொந்தரவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது வேற. அது வந்து உண்மையான ஒரு தொந்தரவாக கூட இருக்கலாம். அதை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ரஜினி சார் வந்து அகில உலக சூப்பர் ஸ்டாராகவே இருந்தாலும் அவர்களுக்கு பக்கத்து வீட்டில் வசிப்பவர்கள் ஒரு நெய்பர், பக்கத்து வீட்டுக்காரர்கள் தான். அந்த பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு என்னென்ன மாதிரியான மனநிலை இருக்கும், அவங்க என்ன மாதிரியெல்லாம் வந்து பொறாமப்படுவாங்க அல்லது எப்படியெல்லாம் எரிச்சல் அடைவாங்க அப்படிங்கிறத நம்மால் புரிஞ்சிக்க முடியுது. அப்படி ஒரு மனநிலை தான் அந்த பெண்ணுக்கு அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே அந்த பெண்மணி, அந்த வயதான பெண்மணி, அந்த வயதுக்கு சற்றும் தகுதி இல்லாத முறையில் மிக அந்த தன்னுடைய எரிச்சலையும் தன்னுடைய பொறாமையையும் வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து சொல்றாங்க. கேட்டை திறந்து எல்லாரையும் உள்ள விட வேண்டியது தானே, உள்ள வச்சு பேச வேண்டியது தானே, அந்த அம்மா உள்ள ஒரு பிரஸ் மீட் வச்சாங்களா ராத்திரி 10 மணிக்கு அப்படின்னு குறிப்பிடும் போது அவர்களுக்கு உள்ள இருக்கிற அந்த வெஞ்சன்ஸு, அவங்க உள்ள இருக்கிற அந்த காழ்ப்புணர்ச்சி ரொம்ப அப்பட்டமா வந்து தெரிய ஆரம்பிச்சது. இது மிக அதாவது காழ்ப்புணர்ச்சியினுடைய 100% வெளிப்பாடு தான் அந்த பெண்மணி பேசுனது. ஏன்னா அந்த இடம் குறுகலானது தான், ஆனாலும் எத்தனையோ ரஜினியின் பிறந்த நாட்களை பார்த்த இடம்தான், எத்தனையோ ரஜினியின் பிறந்த நாட்களுக்கு பல்லாயிரம் மக்கள் கூடி நின்ற ஒரு இடம், எத்தனையோ நல்ல நாட்களில் ரஜினி ரசிகர்கள் பல ஆயிரம் பேர் கூடி நின்று யாருக்கும் தொந்தரவு இல்லாம ரஜினியை வாழ்த்திட்டு அல்லது ரஜினி கிட்ட இருந்து வாழ்த்து பெற்று போன ஒரு இடம்தான். ஸோ ஏதோ புதுசா வந்து இப்பதான் தொந்தரவுன்ற மாதிரி வந்து அந்த பெண்மணி பேசியிருந்தாங்க. அது முழுக்க முழுக்க காழ்ப்புணர்ச்சி மற்றும் பொறாமையின் ஒரு வெளிப்பாடாக தான் பார்க்க முடியுது. இது வந்து புகழ்பெற்ற மனிதர்களின் மீது சிலருக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு எரிச்சலும் காழ்ப்புணர்ச்சி வர்றது வந்து சகஜம்தான். அது வந்து ரஜினி மட்டும் இல்லை, யாருமே வந்து அதுக்கு விதிவிலக்கு இல்லை. அப்படி ஒன்றாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை வைத்து நம்ம அதாவது ரசிகர்கள் அந்த பெண்மணி மீது ஆத்திரம் அடைவதோ அல்லது வேறு மாதிரியான நடவடிக்கைகள் இறக்குவதோ தேவையற்றது. ஏன்னா சமூக வலைதளங்கள்ல இப்ப அது ஒரு வைரல் கண்டென்ட்டா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து மிக கடுமையா வந்து அந்த பெண்மணியை பேசுறதை பார்க்க முடிஞ்சது. அது தேவையில்லாதது. ரஜினி சாரே அதை விரும்பவும் மாட்டாரு. அதை வந்து ஒரு ஒரு கெட்ட ஒரு விஷயமா, ஒரு நல்ல உணவில் ஒரு சிறுக்கல் இடரும் இல்லை, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு நம்ம அதை இக்னோர் பண்ண வேண்டிய விஷயம்தான் அது. அடுத்து இந்த பொங்கல் நாளில் Superstar Rajinikanth நடிக்கும் 170வது படம் Vettaiyan, அந்த படத்தோட இரண்டாவது போஸ்டர் வந்து வெளியாகி இருக்கு. இந்த போஸ்டரோட ஸ்பெஷல் என்னன்னா, முழுவதும் அதாவது வண்ணமயமான வண்ண கலவைகள் கொண்டு வரையப்பட்ட ஒரு பெயிண்டிங் இது. அந்த ஓவியம், அந்த ஓவியத்தை ஒரு போஸ்டரா வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு, தரமா இருக்கு. இந்த படத்தோட கண்டென்ட், இந்த படத்தோட தரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பறைசாற்றும் விதத்துல அந்த போஸ்டர் வந்து அமைஞ்சிருக்கு. அதே நேரம் இதே லைக்கா ப்ரொடக்ஷன், அந்த Vettaiyan படத்தை தயாரிக்கிற லைக்கா நிறுவனம் தான் இன்னொரு அதிரடி வெளியீட்டையும் நடத்தியிருக்கு. அது வந்து Rajinikanth நடிக்கிற சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிற Lal Salaam படத்திலிருந்து இரண்டாவது பாடலை வெளியிட்டிருக்காங்க. இந்த பாடல் ஏ புள்ள அப்படின்னு தொடங்குற இந்த பாடல் ஏ ரஹ்மான் இசையில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் கேட்பதற்கு உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த பாடின அந்த சிங்கர், அந்த பாடகர் இருக்கார, அவரை வந்து இழுத்துட்டு வந்து நாக்கை வந்து வெளியே இழுத்து வசப வச்சு தேய்ச்சி தமிழை நல்லா உச்சரிடா அப்படின்னு சொல்லணும் போல இருக்கு. ஏ ரஹ்மான் நல்ல இசை, நல்ல மெட்டு எல்லாம் இருந்தும் கூட இந்த பாட்டை முடிஞ்ச வரைக்கும் கெடுத்திருக்காரு சித் ஸ்ரீராம். இதை சொல்றதில் நமக்கு எந்த தயக்கமும் இல்லை. ரஜினி படமாகவே இருந்தாலும் இந்த மாதிரியான பாடல்களை வைத்து பாடலை கெடுக்காம இருந்தீங்கன்னா அதுவே பெரிய விஷயம்.